அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களுக்கு கூறியது, எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோர்க்கு எதிராக எழுந்து அவர்களைக் கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இயேசுவின் இந்த வார்த்தைகள் விசுவாசத்திற்காக நாம் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களைப் பற்றி நம்மை எச்சரிக்கின்றன. இது ஒருவேளை சங்கங்களில் சாட்டையடி பெறுவது போல் இல்லாமல் இருக்கலாமானால் நம் விசுவாசத்திற்காக கேலி செய்யப்படுவது, தவறாக புரிந்து கொள்ளப்படுவது அல்லது ஒதுக்கி வைக்கப்படுவது போன்ற வடிவங்களில் சவால்கள் வரலாம். ஆனால் இயேசு ஒரு அருமையான வாக்குறுதியையும் தருகிறார். என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். நாம் பயப்படும்போது, தடுமாறும்போது அல்லது சரியான வார்த்தைகளை கண்டுபிடிக்க முடியாத போது நம்முடன் இருப்பவர் தூய ஆவியார். அவர் நமக்கு ஞானத்தையும் தைரியத்தையும் சாட்சி பகரும் சக்தியையும் தருகிறார். இறுதி வரை மன உறுதியுடன் இருக்க இயேசு அழைக்கிறார். இது ஒரு தனிப்பட்ட பயணம். ஒவ்வொரு நாளும் தூய ஆவியாரின் துணையுடன் நாம் கிறிஸ்துவுக்கு உண்மையாக வாழவும் அவரது அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தவும் அழைக்கப்படுகிறோம். இந்த விவிலிய வாசகம் நமக்கு தைரியத்தையும் நம்பிக்கையையும் தரட்டும். சவால்கள் வரும்போது நம்முடன் இருக்கும் தூய ஆவியாரை நம்பி அவரது வழிகாட்டுதலுக்கு நம்மை முழுமையாக ஒப்படைப்போம். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.